SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். காப்போத்த சாதாரணதர பரீட்சைகள் இன்று ஆரம்பம். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரணதர பரீட்சை இன்று ஆரம்பமாக உள்ளது. குறித்த பரீட்சைக்காக 4,74,147 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளதுடன் 3663 பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் எனவும் 75,965 பேர் தனியார் பரீட்சார்த்திகள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு ஏதுவான வகையில் பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ரத்மலான, தங்காலை, மாத்தறை மற்றும் சிலாபம் ஆகிய பகுதிகளில் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளுக்கான பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மெகசின் சிறைச்சாலை மற்றும் வட்டரக்க சுமேதா வித்தியாலயத்தில் சிறை கைதிகளுக்கான நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் மகரகம அபேசா வைத்தியசாலையிலும் பரீட்சை நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தற்போது சீரற்ற காலநிலையினால் ஏதேனும் இடையூறுகள் ஏற்படுமாயின் அது தொடர்பில் அறிவிப்பதற்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விசேட தொலைபேசி இலக்கங்களை வழங்கியுள்ளது. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் துரித இலக்கமான 117க்கு அல்லது 0113 668 020 அல்லது 0113 668 100 என்ற இலக்கத்துக்கு தெரியப்படுத்த முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பரீட்சைகள் தொடர்பில் ஏதேனும் அசௌகரியங்கள் ஏற்படுமாயின் பரீட்சார்த்திகள் அது குறித்து 1911 என்ற பரீட்சைகள் திணைக்களத்தின் துரித இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி அறியப்படுத்துமாறும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் சகல பரீட்சார்த்திகளும் பரீட்சை நிலையத்துக்கு உரிய நேரத்துக்கு வருகை தர வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் ஸ்ரீ ஜீவராணி புனிதா தெரிவித்துள்ளார். அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கும் காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளது. எனவே இதுவரை விண்ணப்பிக்காத தகைமையுள்ள விண்ணப்பதாரிகள் அஞ்சல் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்துக்கு நேரில் சென்று ஒப்படைக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அதே நேரம் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எந்த சூழ்நிலையிலும் நீக்கப்படாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
பணிப்புறக்கணிப்பு தீர்மானத்தை அஞ்சல் தொழிற்சங்கம் கைவிட்டது. நேற்று நள்ளிரவு முதல் முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டிருந்த 48 மணி நேர பணிப்புறக்கணிப்பு தொடர்பான தீர்மானத்தை கைவிட்டுள்ளதாக ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. ஏழம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி 48 மணி நேர பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கம் தீர்மானித்திருந்தது. எவ்வாறாயினும் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருடன் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து பணிப்புறக்கணிப்பு தொடர்பான தீர்மானத்தை கைவிட்டுள்ளதாக ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. பட்டலந்த அறிக்கையில் உள்ள பரிந்துரைகள் தொடர்பாக குற்றவியல் வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும். பிரதீபா மகாநாம ஹேவா. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் குற்றவியல் வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் பிரதீபா மகாநாம ஹேவா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த விவகாரம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட ஆணைக்குழு தமது அறிக்கையில் பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. விரிவான சாட்சியங்கள் பதிவு செய்ததன் பின்னரே இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. பட்டலந்த விசாரணை அறிக்கையில் 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் மக்கள் உயிர் வாழும் உரிமை உள்ளடக்கப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே உத்தேச அரசியலமைப்பில் மக்கள் உயிர் வாழும் உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் பிரதீபா மகாநாம ஹேவா தெரிவித்துள்ளார். இதேவேளை தனிநபர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அண்மையில் நாடாளுமன்றில் சமர்ப்பித்திருந்தார். இந்த அறிக்கையின் பரிந்துரைகள் தொடர்பில் ஆராய்வதற்கும் உபகுழு ஒன்றை நியமிப்பதற்கும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுப்பதற்கும் அறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் நடவடிக்கை இன்று ஆரம்பம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாக உள்ளது. எதிர்வரும் 20ஆம் திகதி நண்பகல் வரை வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கு கடந்த 3ஆம் திகதி முதல் வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் எதிர்வரும் 19ஆம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.